பேன் வச்சுக்கோங்க. மண்டவெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மண்டவெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். சர்க்கரை இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுக்கோங்க. இது சூடாகவே இருக்கட்டும், தனியாக எடுத்து வச்சுருங்க. ஸ்டவ்வில் ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் நல்லா காஞ்ச உடனே இப்படி பொடிசாக கட் பண்ண தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ப்ரௌனாக நல்ல கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டோம். இப்போ ரெண்டு ஸ்பூன் கருப்பு எள்ளு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட எள்ளு வந்து நமக்கு சீக்கிரம் பொரிஞ்சிரும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கனிஞ்ச பழமாக எடுத்துக்கோங்க. சின்ன பழமாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கலாம், பெரிய பழமாக இருந்தால் ஒன்று போதும். இந்த மிக்சியில் கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு மிக்சி பவுலில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி மிக்சி பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் சீனியும் மூணு ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், பழத்தை இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு கப் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரிசி மாவு ஒரு கப் ஆட் பண்ணிங்கன்னா முக்கால் கப் மைதா ஆட் பண்ணிக்கோங்க. மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். ரவை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கரை கரைசல் கரைச்சி வச்சோம்ல, இதை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சூடோடு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே நம்ம பழம் அரைச்சி வச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சர்க்கரை கரைசல் தேவை இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே ரொம்ப ஊற்றாதீங்க. தேங்காவும் எள்ளும் ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஒன்று போல் கலந்து விட்டுருங்க. இதில் நம்ம சோடாப்பெலாம் ஆட் பண்ண வேண்டாம், பழம் ஆட் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் சூடாக நம்ம சர்க்கரை கரைசல் ஆட் பண்ணுறதுனால நல்ல சாஃப்ட்னஸ் அதிலே கொடுக்கும்.
இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழி பணியாரம் இன்ஸ்டண்ட்டாக சுட்டு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பணியார பேன் வச்சுக்கோங்க. இதில் எண்ணெயாவது நெய்யாவது ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே டம்ளரில் ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும்ட்டு டம்ளரில் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே ஒவ்வொரு குழியிலையாக ஊற்றிக்கோங்க. இப்படி டம்ளரில் வச்சு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ஓரத்துலலாம் சொட்டு சொட்டாக விழாது, கரெக்டாக நமக்கு ரவுண்டாக விழும். இந்த அளவுக்கு பொரிஞ்ச உடனே திருப்பி விட்டுக்கோங்க. இந்த சைடுமே நமக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி பொரிஞ்ச உடனே எடுத்துருங்க. நல்ல டேஸ்ட்டாக நல்ல பஞ்சு மாதிரி சாஃப்டாக இருக்கும்.